தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கவுண்டாச்சிபுதூர் ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டாவது நாளாக தொடர் தர்ணா போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தாராபுரம் அருகே உள்ள கவுண்டாச்சிபுதூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி ரமேஷ் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து பஞ்சாயத்து அலுவலகம் சார்பில் விடுவிக்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகை 2.5 கோடியே 75 லட்சம் நிதியை உடனடியாக விடுவிக்க கோரி நேற்று மதியம் முதல் தொடர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இது சம்பந்தமாக தாராபுரம் வட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை செய்துவிட்டு வந்தனர். பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததும் அடிப்படையில் தற்போது இரண்டாவது நாளாக தொடர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதனால் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலையில் ஏற்பட்டு வருகிறது. மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் தெரிவிக்கையில், தற்போது பதவி 5 மாதங்கள் மட்டுமே உள்ள இந்த நிலையில் கவுண்டாச்சிபுதூர் ஊராட்சி மன்ற பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும். மேலும் பதவிக்காலம் முடிந்த பின்பு மீண்டும் ஊராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டுமென்றால் தான் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்தால் மட்டுமே ஊராட்சி பகுதிகளில் வாக்கு சேகரிக்க செல்ல முடியும் என தெரிவித்தார். திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்ன முடிவுங்கிறது எனக்கு தெரியல. ஒரு நல்ல முடிவு வந்து எனக்கு கலெக்டர் எடுக்கணுங்கிறத நான் இதன் மூலமாக கேட்டுக்கிறேன்.
நைட்டெல்லாம் இங்கேயே படுத்துட்டீங்களா?
நைட் இங்கேயே தான் தங்கியிருக்கேன். நைட்லேருந்து இங்கேயே தான். நேற்று மதியம் 12 மணிலேருந்து இப்போ வரைக்கும் இங்கே தான் இருக்கேன், வெளியில் போகாமல். மணியிலிருந்து தாராபுரம் ஒன்றிய அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன். எதுக்குன்னா எங்களுடைய பஞ்சாயத்தினுடைய வளர்ச்சி கட்டணம் கலெக்டரேட்டில் 2.75 கோடி ரூபாய்க்கு பக்கமாக எங்களுடைய பஞ்சாயத்து நிதி இருக்குது. அதை ரிலீஸ் பண்ணி கொடுக்க சொல்லி அதனுடைய அனைத்து வேலைகளையும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்குறோம். அந்த வேலையை வந்து நிதியாக ரிலீஸ் பண்ணாமல் ஏஎஸ்ஆர் ரிலீஸ் பண்ணி கொடுங்க, நிதியாக ரிலீஸ் பண்ணால் லேட் ஆயிரும், ஏஎஸ்ஆர் ரிலீஸ் பண்ணி கொடுத்தா சீக்கிரம் ஆயிரும்னு சொன்னாங்க. அதனால ஏஎஸ்ஆர் பண்ணி கொடுங்க மக்கள் பணி செய்யறதுக்கு அப்படின்னு நாங்கள் நிறைய பெட்டிஷனும் கொடுத்துருக்குறோம். அதுக்கான ஏஎஸ்க்கு உண்டான வேலை தேர்வுகளையும் நாங்கள் தேர்வு பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆனால் கிட்டத்தட்ட 2021லேருந்து இப்போ வரைக்கும் நான் கேட்டு எனக்கு அந்த ஏஎஸ்சி கொடுக்கல. இப்போ பஞ்சாயத்து வந்து நகர்ப்புற பஞ்சாயத்து பெருசாக இருக்கிறதுனால குப்பை கொட்டுறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை. மக்களுக்கு அடிப்படை தேவைகள் செய்யறதுக்கு போதுமான அளவு பஞ்சாயத்து நிதியும் எங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்குது. பஞ்சாயத்தினுடைய வருமானங்கள் பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவைகள் செய்யறதுக்கு மட்டுமே சரியாக இருக்கிறதுனால வளர்ச்சி பணிகளையும் தொலைநோக்கு திட்டத்தில் செய்யக்கூடிய எந்த பணிகளையும் செய்யறதுக்கு எங்களுக்கு வளர்ச்சி பணி செய்யறதுக்கான பொதி போதுமான அளவு நிதி இல்லாததுனால அந்த நிதியை வந்து எங்களுக்கு ரிலீஸ் பண்ணி கொடுக்க சொல்லி நாங்கள் கேட்டு தொடர்ந்து எங்களுக்கு பண்ணாதனால இன்னைக்கு காலையில் ஒரு மணியில இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன். மாலை 7 மணி வரைக்கும் எங்கிட்ட யாருமே என்கிட்ட பேசலை, எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தலை. 7 மணிக்கு மேலே யூனியன் மேனேஜரும் ஜோனலும் மட்டும் வந்து பேசினாங்க. அவங்க பேசுனது வந்து எனக்கு திருப்திகரமாக இல்லை. அவங்க பேசுனது நம்பிக்கை இல்லாதனால தொடர்ந்து அந்த போராட்டத்தை நான் கையில் எடுத்திருக்கிறேன்.
இது
எனக்கு ஏஎஸ் வடிவில் கலெக்டரேட்லேருந்து ஏஎஸ் வர வரைக்கும் இந்த போராட்டம் தொடருங்கிறத நான் அதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன்.
சம்மந்தமாக யாரும் மேல்மட்ட அதிகாரிகள் யாரும் பேசுனாங்களா?
யாருமே எனக்கு மேல்மட்ட அதிகாரிகள் யாருமே வந்து இன்ன வரைக்கும் பேசல. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எஸ்ஐ வந்து பேசினாங்க. நம்ம யூனியன் அலுவலகத்தை வந்து ஜோனலும் மேனேஜர் மட்டும் பேசினாங்க, வேறு யாரும் பேசல.
கிராஸ் செக் பண்ணிவிட்டு என்ன இருக்கு அவங்க நம்ம கொடுத்துடலாம்.
சார் இவங்க போக மாட்டாங்க சார், அவங்க செய்ய மாட்டாங்க சார். நான் 8 மாசமாக அதாவது வந்து ரொம்ப அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து இந்த 8 மாதங்க.
சரிங்கம்மா.
நான் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுத்து 2021லேருந்து எடுத்து கொடுத்துருக்குறேன். 21லேயே வந்து 2017லேருந்து நாங்கள் பதவிக்கால நாங்கள் தொலைச்சிட்டேன்னு சொன்னால் அதை ஏற்றக்கூடிய விஷயம் இல்லைங்க.
ம். இதுக்கு இன்சார்ஜ் எந்த வீடியோமா? சிவகுருங்க, இன்னொருத்தர் எதிராஜா?
சிவகுரு தாங்க.
சிவகுரு தானுங்க.
அவர் வந்து ரெகுலர் வீடியோங்க.
ஆ, ஊராட்சி இவர் தான் உங்களுக்கு.
இவர் தான் வந்து ஊராட்சிகளோட வீடியோ.
பேர் முருகனா?
முருகன் இருக்கிறது மட்டுமே வேலை இல்லை இல்லைங்க சார். மக்களுக்கான பணியை செய்யறது தானே வேலை.
கண்டிப்பாக.
அதை நான் கேட்குறது யாருமே எனக்கு செய்யலைங்க. இப்போ காலையில் நான் மதியம் 1 மணிலேருந்து இப்போ வந்திருக்கேன். 7 மணி வரைக்கும் என்னை யாருமே எதுவுமே கேட்கல. 7 மணிக்கு எல்லாம் பூசி எல்லா ரூமும் பூட்டி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்காக வந்து கேன்வாஸ் பண்ணாங்க. அவங்க பேசுனது முறையாக பேசல, என் மேலே தவறுங்கிற மாதிரி தான் சுட்டி காட்டினாங்க. நிர்வாக அனுமதி மட்டும் கொடுத்துருக்கேன்.
ஏஎஸ்ஆர் அலாட்மெண்ட்டாக டைரெக்டாக வேணும்.
ஆமாங்க, ஏஎஸ்ஆர் கொடுத்தா தான் எனக்கு ஈஸியாக இருக்குங்க சார் இப்போதைக்கு சூழ்நிலையில.
ஏஎஸ்ஆர் கொடுத்த நிர்வாக அனுமதியாக கொடுத்தாங்கன்னா போதும்.
ஏன்னா எங்களுக்கு மெம்பர்களும் சரியான ஒத்துழைப்பு இல்லை.
என்னென்ன ஒர்க்குன்னு நீங்கள் பட்டியலாக ப்ரொபோசல் அனுப்பிட்டீங்க.
எல்லாமே அனுப்பிச்சு 2.75 கோடி ரூபாய்க்குங்கிறது வந்து 3 கோடி ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
இங்கேருந்து
அதுக்குள்ளே எங்களுக்கு உண்டான அமௌண்ட்டுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்தா போதும்னு கேட்குறோம். கலெக்டர் சாரையும் நேரடியாக பார்த்து கொடுத்துருக்கேங்க. ஏடி பஞ்சாயத்துக்கும் கொடுத்துருக்கேன். பழைய ஏடி பஞ்சாயத்து மதுமிதா மேடம் இருக்கிறப்பவும் கொடுத்துருக்கேன்.
இவங்க லெவலில் செய்யலைன்னா நம்ம இங்கேயே உட்காந்து பண்ண நல்லா இருக்காது. அடுத்த லெவலில் தான் போகணும்.
ஆமாங்க சரி.
பேசிட்டு சொல்லுங்கள்.